வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நீ படிப்பில் மேதையாக இருக்கலாம், பணத்தில் குபேரனாக இருக்கலாம், அழகில் மன்மதனாக இருக்கலாம், ஆனால் கண்ணியம் இல்லையே உன்னிடம். இந்த டயலாக் எந்த படத்துலன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆமா, சரிதான், இருவர் உள்ளம் படத்துல சிவாஜியை பார்த்து சரோஜா தேவி பேச வேண்டிய காட்சி. டேக் மேல டேக் போயிட்டே இருக்கு. சரோஜா தேவிக்கு அந்த பர்ஃபெக்ஷனே கிடைக்கல. எல்வி பிரசாத்துக்கு டென்ஷன், சுத்தி இருக்கிற யூனிட்டாருக்கும் டைம் ஆகுதுங்கிற கவலை. சரோஜா தேவிக்கு அழுக வராத குறைதான். இதையெல்லாம் சிவாஜி பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்ப சிவாஜி ஒரு காரியம் செஞ்சார். என்னது? அதை பத்தின விஷயத்தை இந்த வீடியோல நாம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மிக புகழ்பெற்ற எழுத்தாளர்களில் ஒருத்தர் லட்சுமி. அவர் எழுதின நாவல் தான் பெண்மனம். அந்த படம் தான் இருவர் உள்ள அப்படிங்கிற பேருல படமா தயாரிச்சாங்க. அது இயக்கி தயாரித்தவர் எல் வி பிரசாத். சரோஜா தேவி சும்மா ஹாயா வந்து போயிட்டு இருக்கிற வழக்கமான பொழுதுபோக்கு படமல்ல இது. இந்த படத்துக்கு முன்னாலேயோ அதுக்கு பின்னாலேயோ இத்தனை உணர்ச்சிகரமான போராட்டமான காட்சிகளை தாங்கி சரோஜா தேவி நடித்ததில்லை. சரோஜா தேவியை ரொம்பவும் பயமுறுத்தின சமாச்சாரங்க இந்த படத்துல ரொம்ப அதிகம். பணக்கார வாலிபனா வர்ற சிவாஜி சரோஜா தேவியை ஒரு தலையா காதலிப்பார். தன்னோட பண அந்தஸ்தை காட்டி சரோஜா தேவியை கல்யாணம் பண்ணிக்குவார். பண அந்தஸ்தை காட்டி தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல சரோஜா தேவிக்கு விருப்பம் இல்லை. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அந்த சுச்சுவேஷன் தான் சிவாஜியை பார்த்து சரோஜா தேவி பேசுற மாதிரி இந்த வசனம் வரும். சரோஜா தேவிக்கு இந்த சீனில் சரியாக நடிக்க வரல. அந்த டயத்துல தான் எல் வி பிரசாத் சுக்ரால் அப்படிங்கிற இந்தி படத்தை எடுத்திருந்தார். அதுல சரோஜா தேவி நடிச்சிருந்தாங்க. படம் நாற்பது வாரத்துக்கு மேல ரொம்ப நல்லா ஓடி நல்ல பேர் வாங்கி கொடுச்சு. அப்படிப்பட்ட படத்துல நடித்த கதாநாயகி சரோஜா தேவி இந்த சீனில இப்படி டேக் மேல டேக் போயிட்டு இருக்கிறது எல் வி பிரசாத்துக்கு நல்லா கடுப்பாயிடுச்சு. இருவர் உள்ள படத்துக்கு வசனம் எழுதினவர் கருணாநிதி. மனோகரா படத்துக்கு செந்தமிழ் பாணியில எழுதியிருந்த கருணாநிதி இந்த படம் சமூக படம் அப்படிங்கறதுனால அதுக்கேற்ற மாதிரி வசனம் எழுதியிருந்தார். அதை பேசுறதுக்கு கூட சரோஜா தேவி ரொம்ப சிரமப்பட்டாங்க. அதுக்கு காரணம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். சிவாஜி கணேசனோட நடிக்கிறப்ப சும்மா டயலாக்கை பேசிட்டு அப்படியே போயிட முடியாது. இந்த காட்சி டேக் மேல டேக் போயிட்டு இருக்கிறத பார்த்து சரோஜா தேவிக்கு அழுகையே வந்துடுச்சு. கிளிசரன் இல்லாமையே கண்ணீர் வர தொடங்கிருச்சு. எப்பவும் சந்தோஷமா இருக்கிற சரோஜா தேவியோட முகத்துல சோகத்தோட இறுக்கம் பரவுது.
இதை பார்த்த சிவாஜிக்கும் கொஞ்சம் பதற்றம் வந்துருச்சு. டைரக்டர் பொறுமை இழந்து கோபத்துல சரோஜா தேவியை ஏதாச்சும் சொல்லி விடுவாரோ அப்படிங்கிற தவிப்பு வேற சிவாஜி கிட்ட. ஹீரோயினை காப்பாத்துறதுக்காக சிவாஜி கணேசன் ஒரு காரியம் பண்ணினார். யாருப்பா அது, லைட் சரியில்லை, சரி பண்ணு சரி பண்ணு என்றார் நடிகர் திலகம். சரோஜா தேவி சரியாத்தான் பேசுறா. சரோஜா, இந்த சீனை மறுபடியும் எடுக்கிறதுக்கு நீ காரணம் இல்லை, டெக்னிக்கல் மிஸ்டேக், இந்த வாட்டி அழகா பண்ணிடு என்று சரோஜா தேவிக்கு உற்சாகம் மூட்டுவது போல சிவாஜி சொல்ல சரோஜா தேவிக்கு ஒரு சுதாரிப்பு வந்துருச்சு. அடுத்த டேக்கில் உடனடியா அந்த நடிப்பு ஓகே ஆயிடுச்சு. அந்த காட்சி ரொம்ப திருப்தியா எடுக்கப்பட்டாச்சு. தப்பு என் மேல, எதுக்கு லைட் சரியில்லைன்னு பழி போட்டீங்க அப்படின்னு சரோஜா தேவி சிவாஜி கிட்ட கேட்டாங்க. அதுக்கு சிவாஜி, நீ தான் அழுமோஞ்சுன்னு எனக்கு தெரியுமே, நானும் சேர்ந்து உன்னை திட்டினா அப்புறம் இந்த சீனை என்னைக்கு எடுக்கிறது அப்படின்னு சொன்னாரே பார்க்கலாம். சரோஜா தேவி நடிச்சு முடிச்சதும் சிவாஜி ரீஆக்ஷன் தர வேணும். சரோஜா தேவியை மிஞ்சும் போட்டி மனப்பான்மை உசுப்ப சிவாஜி கணேசன் ஹீரோ செல்வம் உயிர் பெற்று உழவும்படியாக நடிப்பின் எல்லைக்கு சென்றார். ஆனா எல் வி பிரசாத் சிவாஜி கணேசனை கூப்பிட்டு, சிவாஜி நீ ரொம்ப சிறந்த நடிகன் எனக்கு தெரியும், நீ நடிச்சா காட்சியும் ரொம்ப நல்லா தான் இருக்கும், ஆனா இந்த சீனில நீ பிரமாதமா பண்ணுனேன்னு எல்லாமே வீணா போயிடும். இந்த கட்டத்துல சரோஜா தேவி தான் உன்னை டாமினேட் பண்ணி நடிக்க வேணும், நீ பதில் பேசாம அமைதியா இரு, இல்லைன்னா இந்த காட்சி எடுபடாது, படமே ஓடாம போயிடும். எல் வி பிரசாத் மிக ஒரு அற்புதமான டைரக்டர், அவர் சொல்வது சரியாகத்தான் இருக்கும் என்று நடிகர் திலகத்துக்கும் தோன்றியது. அந்த காட்சியில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அடக்கி வாசிக்க சரோஜா தேவி பேச பேச சரோஜா தேவிக்கு அந்த காட்சி நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. அந்த காட்சியில் சரோஜா தேவிக்கு நல்ல பெயர் கிடைத்ததற்கு காரணம் சிவாஜி கணேசனே.